தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கு பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10 மணி வரையில் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை 6:44 மணி வரையிலும் திருத்தியை, அதற்கு பின்பு சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு 7:42 மணி வரையிலும் ரேவதி, அதற்கு பின்பு அஸ்வினி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு 7:42 மணி வரையிலும் பூரம், அதற்கு மேல் உத்திரம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் 12ஆம் இடத்தில் சனி பகவானுடன் சஞ்சாரம் செய்கிறார். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சற்று தொழில் ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ சில செலவுகள் அதிகமாக இருக்கும். நஷ்டங்கள் எதுவும் இல்லை, இருந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. வியாபாரிகள் கடன் வாங்குவதாக இருந்தாலும் சரி, மற்றும் உங்களினுடைய வியாபார விஸ்தரிப்பாக இருந்தாலும் சரி, இன்றைய நாளில் சற்று யோசித்து செயல்படலாம். பெண்களுக்கு குறிப்பாக பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திர பெண்களுக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். பல் மற்றும் கண் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இன்று பிள்ளைகளுக்காக நீங்கள் சிரமப்பட வேண்டிய நாளாகவும் இருக்கலாம். பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், கல்லூரி பருவத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்காக பெற்றோர்கள் சற்று இவர்களினுடைய கல்லூரிக்கோ அல்லது பள்ளிகளுக்கோ சென்று சில வாக்குவாதங்கள் அல்லது பிள்ளைகளுக்காக நீங்கள் போய் மன்றாடுவது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று சற்று மன கிளேசங்கள் ஏற்படும். குடும்பத்திலேயும் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் குழந்தைகளால் வந்து போகும். கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருந்தாலும் இன்றைய நாளில் பிள்ளைகளுக்காக நீங்கள் போராட வேண்டிய நாளாக அமையும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் லாபகரமான நாளாக அமைகிறது. சந்திரன் 11ஆம் இடத்தில் சனி பகவானுடன் சஞ்சாரம் செய்கிறார். இந்த சந்திரன் சனி சஞ்சாரம் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். மனதிற்கு நல்ல ஒரு அமைதியான நாளாகவும் இருக்கும். பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் லாபங்கள் உண்டு. இன்று உங்களினுடைய பிள்ளைகள் விஷயமாக திருமணமோ அல்லது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சுப காரியங்களோ நீங்கள் சுப செலவுகள் காத்திருக்கிறது. இன்று சங்கடஹர சதுர்த்தியாக இருப்பதனால் விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், ராசிநாதன் புதன் கேது மற்றும் சூரியனுடன் சஞ்சாரம் செய்வதனால் நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று கவனமாக இருக்கலாம். காது, தொண்டை, மூக்கு இதில் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வந்து போகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் இன்றைய நாளில் மிதுன ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்தில் சந்திரன் சனியுடன் இருப்பதனால் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் புதிய மனிதர்களின் சந்திப்பு இன்று நன்மையை தரும். புதிய மனிதர்களினுடைய நட்புகள், இவர்களினுடைய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தும்.
இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனநிலையும் சந்தோஷமான ஒரு நாளாகவும் அமைகிறது. குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனக்கவலைகளும் தீரும். இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு, பெண்களுக்கு குறிப்பாக புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபங்கள் உண்டு. கடகராசி அன்பர்கள், இன்று கடகராசி அன்பர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் கடகராசி அன்பர்களுக்கு இன்று பரிபூரணமான ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக இருப்பதனால் இன்று உங்களுக்கு மனக்கவலைகள் இல்லை. நீண்ட நாளாக இருந்து வந்த மருத்துவ செலவுகளும் குறையும். இன்று பெற்றோர்களுக்கு இருந்து வந்த ஒரு மரண பயம் அல்லது நீண்ட நாளாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று கொண்டிருப்பவர்களுக்கு இருந்து வந்த துன்பங்களும் நீங்கும். சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன உறுதியான நாளாக அமைகிறது. பூரம் மற்றும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் இன்றைய நாளில் நல்ல ஒரு மன உறுதி ஏற்படும். பல நாட்களாக குழப்பங்களில் இருந்து வந்த விஷயங்கள், அலுவலக வேலைகள் மற்றும் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் மாறும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று மனதிற்கு திருப்தியான நாளாகவே அமைகிறது. பல நாட்களாக குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள், கணவன் மனைவி விஷயத்தில் இருந்து வந்த குடும்ப சண்டைகள், இது அனைத்தும் இன்றைய நாளில் தீரும். சந்திராஷ்டம தினமாக இருப்பதனால் இன்று சங்கடஹர சதுர்த்தியில் விநாயக பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்வது நல்லது. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமையும். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மனக்கவலை தீரும். கன்னிராசி அன்பர்களுக்கு ராசிநாதன் புதன் 12ஆம் இடத்தில் சூரியன் கேதுவுடன் சஞ்சாரம். சற்று தூக்கமின்மை இருக்கலாம். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன கவலைகள் வந்து போகும். இருந்தாலும் இன்றைய நாளில் பயம் என்பது இல்லை. பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று கூடுவது, பழைய கடன் பாக்கிகளை வசூல் செய்வது இன்று உங்களுக்கு மன அமைதியை கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப சண்டை தீரும். அலுவலக வேலைகளில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் பகைவர்களை வெல்லக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரின் துணையோடு இன்றைய நாளில் உங்களுக்கு எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். ஒரு சில நாட்களாகவே உங்களினுடைய மனக்குழப்பங்கள் மற்றும் குடும்ப சம்பந்தப்பட்ட மனக்குழப்பங்கள் இன்றைய நாளில் உங்கள் நண்பர்கள் மூலமாக தீரும். பண விவகாரங்கள் மற்றும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்களும் மாறும். இன்று உங்களினுடைய நண்பர்களின் உதவி உங்களுக்கு ஆறுதலாகவே அமையும். விருச்சிக ராசி அன்பர்கள், 5ஆம் இடத்தில் சந்திரன் சனியுடன் சஞ்சாரம். குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
இன்று உங்களுக்கு அலுவலக வேலையாக சற்று அலைச்சல்கள் இருக்கலாம். புதிய வேலை முயற்சிகளை சற்று ஒத்திவைக்கலாம். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக உங்களினுடைய வழக்குகள் மற்றும் விசாரணைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் இவர்களினுடைய உதவியால் தீரும். இன்று பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு ஆனந்தமான நாளாக அமைகிறது. பழைய நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரும். பல நாட்களுக்கு பிறகு மனது விட்டு பேசுவதற்கு நண்பர்களின் உதவிகள் கிடைக்கும். 4ஆம் இடத்தில் சந்திரன் சனியுடன் இருப்பதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொத்து விவகாரங்களும் இன்று பேசி தீர்க்கலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை ஓங்கும். நீண்ட நாளாக குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து உங்களிடத்தில் சேருவது ஒரு மன திருப்தியும் அமைதியும் கொடுக்கும். மகர ராசி அன்பர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். மகர ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். அலுவலகத்தில் இருந்து வந்த உயர் அதிகாரிகளினுடைய குழப்பங்கள் மற்றும் இவர்களினால் ஏற்படக்கூடிய சங்கடங்களும் மாறும். நீண்ட நாளாக அலுவலகத்தில் பிரச்சனை கொடுத்தவர்கள் மற்றும் மறைமுக எதிரிகளால் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்று உங்களுக்கு தீரும். இன்று விநாயகரின் அருள் பரிபூரணமாக உண்டு. மகர ராசி அன்பர்கள் இன்று புதிய வேலையில் சேருவதோ அல்லது வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கோ இன்று நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்தி உண்டு. பிள்ளைகளினுடைய திருமணம் விஷயமாக குழப்பத்தில் இருப்பவர்களுக்கு இன்று தெளிவான பதில் கிடைக்கும். மனக்குழப்பங்கள் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு மன அமைதியும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பத்திற்கும் நல்ல ஒரு நிரந்தர தீர்வை தருவார். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களுக்கு பிறகு ஒரு மன அமைதி உண்டு. நண்பர்களின் உதவி இன்று உங்களுக்கு மனதிற்கு ஒரு நல்ல தெம்பையும் உற்சாகத்தையும் கொடுக்கும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு ராசியிலேயே சந்திரனின் சஞ்சாரம் நல்ல ஒரு உயர்வை தரக்கூடியதாகவே அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த ஒரு மன போராட்டம் தீரும். பிள்ளைகளினால் ஏற்படக்கூடிய தொந்தரவுகளும் மற்றும் குழந்தைகளினால் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் இருந்தவர்களுக்கும் இன்றைய நாளில் அதற்கான நல்ல செய்திகளும் வந்து சேரும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று வருமானங்களும் அதிகரிக்கும். புதிய வியாபார தொடக்கங்கள் வெற்றியை தரும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.